நாடாளுமன்ற தேர்தல் தேதி மார்ச் 15ஆம் தேதிக்கு பின்னர் அறிவிக்கப்பட வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் பால்முருகன், உங்களுடைய கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
தற்போதைய நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் தேதி மார்ச் 15ஆம் தேதி முதல் எப்போது வேண்டுமானாலும் அறிவிக்கப்படலாம் என்கிற ஒரு நிலை இருப்பதாக தேர்தல் ஆணைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இன்றைய தினம் தமிழ்நாட்டில் ஆய்வு செய்து வரக்கூடிய தலைமை தேர்தல் ஆணையர் குழு தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா ஆய்வுகளை முடித்து கொண்டு அடுத்த கட்டமாக உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஆய்வுகளை செய்ய திட்டமிட்டிருக்கிறார்கள். 29ஆம் தேதி முதல் மார்ச் 2ஆம் தேதி வரை 3 நாட்கள் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஆய்வுகள் நடத்தப்பட இருக்கிறது. அதன் பிறகு மார்ச் 3ஆம் தேதி முதல் 3 நாட்கள் மேற்கு வங்கத்தில் ஆய்வுகள் நடத்தப்பட இருக்கிறது. ஏற்கனவே மார்ச் 4, 5, 6 தேதிகளில் மேற்கு வங்கத்தில் ஆய்வு நடத்தப்படும் என்று கூறப்பட்டிருந்த நிலையில் தற்போது ஒரு நாள் முன்னதாக அங்கு செல்கிறார்கள். அந்த அடிப்படையில் 3 முதல் 5ஆம் தேதி வரை மேற்கு வங்கத்தில் ஆய்வு செய்யப்படுகிறது. அதன் பிறகு மார்ச் 12, 13 ஆகிய 2 தேதிகளில் இறுதி கட்டமாக ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் ஆய்வுகளை மேற்கொள்ள தற்போது திட்டமிட்டிருக்கிறார்கள். அதன்படி பார்க்கும்போது இந்த ஆய்வுகள் அனைத்தையும் முடித்து கொண்டு மார்ச் 15ஆம் தேதி முதல் எப்போது வேண்டுமானாலும் தேர்தல் தேதி அறிவிக்கப்படலாம் என்கிற ஒரு நிலை இருப்பதாக தற்போது தேர்தல் ஆணைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே வரைவு தேதிகள் முடிவு செய்யப்பட்டிருந்தாலும் கூட இந்த மாநிலங்களினுடைய ஆய்வுகளுக்கு பிறகு சிறு சிறு மாற்றங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆகவே அந்த மாற்றங்களை எல்லாம் மேற்கொண்ட பிறகு இறுதியான தேதியை முடிவு செய்து அறிவிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த தேர்தலில் 7 கட்டமாக தேர்தல்கள் நடத்தப்பட்டன. ஆகவே அதே போன்று 7 அல்லது 8 கட்ட தேர்தல்கள் இந்த முறையும் இருப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக கூறுகிறது. தமிழகத்தை பொறுத்த அளவில் ஒரே கட்ட தேர்தலுக்கான வாய்ப்பு இருக்கிறது. தென் மாநிலங்களில் முதலில் தேர்தல்கள் முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முதல் 3 கட்டங்களுக்குள் தென் மாநில தேர்தல்களை முடிக்க தேர்தல் ஆணையம் திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. முரசொலி.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.